அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر. إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஐமாக்கள் இன்னும் நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக அல்லாஹுடைய கலாமை செவிமடுக்க வேண்டும், அதனுடைய பொருளையும் விளக்கத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு இந்த வகுப்பில் கலந்து கொண்டிருக்கிற நம் அனைவர் மீதும் அல்ல ரஹ்மான் அல்லாஹ்வின் கருணையும் கிருபையும் நிலவட்டும் என்கிற பிரார்த்தனை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, சூரத்துல் பக்ராவுடைய எண்பத்தி மூன்று வரையுள்ள வசனங்களுக்கான விளக்கத்தை நாம் கடந்த அம் அமர்வு வரையிலும் பார்த்திருக்கிறோம். இந்த அமர்வில் எண்பத்தி நாலு, எண்பத்தைந்து, எண்பத்தி ஆறு ஆகிய வசனங்களுக்கான விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இதில் கடந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டப்பட்ட ஒரு செய்தி, அல்லாஹு தாலா பனி இஸ்ரவேல் சமுதாயத்திடம் உடன்படிக்கை செய்து கொண்டான். என்ன உடன்படிக்கை? அல்லா தஅபுது இல்லல்லாஹ், அல்லாஹ்வை அன்றி வேறு யாரும் நீங்கள் வணங்கக்கூடாது. அதே போன்று வபில் வாலிதீன் இஹ்சானா, பெற்றோருக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அனாதைகளுக்கு நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் அல்லாஹ் அவரிடத்தில் வாங்கிய உடன்படிக்கையை நமக்கு சொல்லி காட்டுகிறான். அந்த உடன்படிக்கையை தொடர்ந்து மேலும் சில உடன்படிக்கை அல்லாஹு தஆலா இந்த வசனங்களிலே இப்போது நாம் பார்க்க இருக்கின்ற எண்பத்தி நாலு முதல் எண்பத்தி ஆறு வரையுள்ள வசனங்களில் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். முதலாவது அல்லாஹு தஆலா சொல்கிறான், வ இத் அஹ்துனா மீசாக்கக்கும் லா தஸ்ஃபிகூன திமாஅக்கும், நாம் உங்களிடம் உடன்படிக்கை வாங்கியதை நீங்கள் நினைவு கூறுங்கள், நீங்கள் உங்களுடைய இரத்தங்களை சிந்தக்கூடாதென்றும், வலா துஹ்ரிஜூன் அன்ஃபுஸக்கும் மின் தியாரிக்கும், உங்களில் சிலர் சிலரை வீடுகளை விட்டு அவருடைய வீடுகளை விட்டு வெளியேற்றக்கூடாதென்றும் நாம் உங்களிடத்தில் உடன்படிக்கை வாங்கியிருந்தோம். அப்போ மேற்சொன்ன உடன்படிக்கையோடு சேர்த்து அல்லாஹு தஆலா இங்கே இன்னும் சில உடன்படிக்கை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். அதாவது இதற்கு முந்தைய அந்த வகுப்பிலே, அதாவது கடந்த வசனங்களுக்கான தஃசீரிலே நாம் பார்த்த உடன்படிக்கை என்பது ஒன்று, அல்லாஹ்விற்கு மனிதன் நிறைவேற்ற கடமைப்பட்டிருக்கின்ற இபாதத் என்கிற தலையான அந்த உடன்படிக்கை. அதற்கு அடுத்தபடியாக பரஸ்பர மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் செய்ய வேண்டிய கடமைகள், ஹுக்கூக்குகள். அதில் முதன்மையான ஹுக்கூக் யாருக்கானது? பெற்றோருக்கானது. அதை தொடர்ந்து நெருங்கிய உறவினர்கள், அதே போன்று அனாதைகள். இப்படி அல்லாஹு தஆலா அதிலே மனிதர்களுக்கும் மனிதனுக்குமான உரிமை, மனிதனுக்கும் படைத்தவனுக்குமான உரிமையை சொன்னதற்கு பிறகு அந்த உரிமை மீறலையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? தடை செய்திருக்கிறான். இந்த உரிமைகளை மீறக்கூடாது என்று தடுத்ததற்கு பிறகு அல்லாஹ் இந்த வசனத்தில் நினைச்சான், வேறு சில அநியாயமாக அக்கிரமமாக மனிதர்கள் வரம்பு மீறி பாவம் செய்யக்கூடிய அந்த நிலையை தடை செய்து அதெல்லாம் உரிமை மீறல் என்று அல்லாஹு தஆலா சொன்னதன் அடிப்படையில் அவரிடத்திலிருந்து அதை செய்யக்கூடாது என்கிற உடன்படிக்கையும் அல்லாஹ் வாங்கியிருந்தான் என்பதை சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், உங்களில் சிலர் சிலரை கொன்று நியாயமின்றி கொலை செய்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களுக்கு மத்தியில் அநியாயங்களை செய்யாதீர்கள், உங்களுடைய இரத்தங்களை சிந்தாதீர்கள். அதே போன்று வலா துஹ்ரிஜுன் அன்ஃபுஸக்கும் மின் தியாரிஹிம் மின் தியாரிக்கும், உங்களுடைய வீடுகளிலிருந்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, உங்களில் ஒரு சாரார் இன்னொரு சாரார் வெளியேற்றாதீங்க. வலிமை மிக்கவர்கள் வலிமை இல்லாதவர்கள் என்ன செய்வது, வீடுகளை விட்டு வெளியேற்றுவது. வெளி வீடுகளை விட்டு வெளியேற்றுவது என்று சொன்னால் அவர்களுக்கு எதிராக போர் தொடுப்பது. இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், பலஸ்தீனத்தில் என்ன செய்கிறது, கஸ்ஸாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த மக்களை அவருடைய வீடுகளை விட்டு வெளியேற்றுவதற்காக வேண்டி அவர்களுக்கு எதிராக அநியாயமான முறையில் இராணுவ வீரர்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டு அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த வீடுகளிலிருந்து அவங்கள பலவந்தமாக வெளியேற்றுவார்கள். அதே போன்று அவர்களுக்கு எதிராக போர் தொடுத்து அந்த இருப்பிடங்களை விட்டு அவர்கள் விரண்டோடும்படியாக அந்த போர் என்கிற அந்த அக்கிரமத்தை கட்டவிழ்த்து விட்டு அந்த மக்களுக்கு எதிராக எதிராக என்ன செய்வாங்க, அநியாயங்களை செய்வார்கள். அப்போ இப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடாது என்று என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் உடன்படிக்கை வாங்கியிருந்தான். அந்த விஷயத்தையும் இவங்களுக்கு என்ன செய்கிறான் அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற யூதர்களுக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறான். இதெல்லாம் வந்து ஏற்கனவே அவங்களுடைய வேதங்களில் தௌராத் என்கிற யூதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற வேதங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்ற உடன்படிக்கை. பிறகு அல்லாஹ் சொல்கிறான், சும்ம அக்ரர்தும் வ அன்தும் தஷ்ஹதூன், பிறகு இதையெல்லாம் நீங்கள் அங்கீகரித்தீர்கள், நீங்களோ இதற்கு சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிற நிலையில். அதாவது அந்த தௌராத்திலே இது போன்ற உடன்படிக்கைகள் சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த உடன்படிக்கைகளை தௌராத்துடைய மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் இந்த மக்கள் அங்கீகரித்திருக்கிறார்கள், அதற்கு அவர்களே சாட்சியாக இருக்கிறார்கள். இருந்தும் கூட அவர்களும் என்ன செய்கிறாங்க, இது போன்ற அநியாயங்களை அக்கிரமங்களை செய்கிறார்கள். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த யூதர்கள் மதீனாவிலே வாழ்ந்தவர்கள் அங்கே என்ன செய்கிறாங்க? அங்கே இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹஸ்ரஜ், இது ரெண்டு யாருன்னு சொன்னால் மதீனாவில் வாழ்ந்திருந்த இணை வைப்பு செய்யக்கூடிய சமுதாயங்கள். இந்த ஹவுஸும் ஹஸ்ரஜும் இவங்க தான் யார்? பிற்காலத்தில் அன்சாரிகளாக மாறினவங்க. அன்சாரிகள் என்பவர்கள் யார்? ஹவுஸு ஹஸ்ரஜ், இந்த இரண்டு கோத்திரத்தினார் தான். இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்னர் இஸ்லாமை தழுவிக்கொண்டு முஸ்லிம்களாக மாறினார்கள். இப்போ இந்த இஸ்லாம் வருவதற்கு முன்பாக ஹவுஸ் கோத்திரமும் ஹஸ்ரஜ் கோத்திரமும் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் போர் செய்யக்கூடிய நிலை இருந்தது. அதே நேரத்தில் இந்த மதீனாவில் வாழ்ந்திருந்த யூதர்கள், அவர்களை யாருன்னு சொன்னால் பனு நுதைர் என்கிற கோத்திரத்தினர், பனு குரைலா என்கிற கோத்திரத்தினர், அதே போன்று பனு கைனுக்கா என்கிற கோத்திரத்தினர்கள், இப்படி மூன்று கோத்திரத்தினர்களாக என்ன செஞ்சாங்க யூதர்கள் அங்கே குடியமர்ந்திருந்தாங்க, வாழ்ந்திருந்தாங்க. இதில் பனு கைனுக்காவும் பனு நுதைரும் என்ன செஞ்சாங்க, ஹசரஜ் என்கிற அந்த மக்களிடத்துல உடன்படிக்கை செய்து கொண்டு வாழ்ந்திருக்காங்க, ஒப்பந்ததாரர்களாக இருக்கிறாங்க. அப்படின்னா என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் நாங்கள் உங்க கூட வந்து நிற்போம். இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, கூட்டணி கட்சிகள், அந்த அடிப்படையில் ஹுலஃபாக்கள் கூட்டணி வைத்து கொண்டவர்கள் அவர்கள். அதே மா நேரத்தில் இந்த ஹசரஜ் கோத்த ஹவுஸ் கோத்திரத்தினர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்கள்ட்ட பனு குரைலா என்கிறவர்கள் என்ன செய்கிறாங்க, அவங்கள்ட்ட ஒப்பந்தம் போட்ட ஒரு ஒப்பந்த கட்சியார் இருக்கிறாங்க. இந்த அடிப்படையில் இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் ஹவுஸுக்கும் ஹசரஜுக்கும் சண்டை வரும்போது ஹவுஸ் கூட யார் நிற்பாங்க? பனு குரைலா நிற்பாங்க. ஹசரஜ் கூட யார் நிற்பாங்க? பனு நதீரும் அதே போன்று பனு கைனுக்காவும். இந்த ரெண்டு கூட்டத்தாரும் அவங்க கூட சப்போர்ட் பண்ணி போருக்கு வருவாங்க. போருக்கு வந்துட்டு பரஸ்பரம் போர் நடக்கிற போது யூதர்கள் யூதர்களையே கொலை செய்கிற நிலை, ஏன்னா எதிர் அணியில் இருக்கிறாங்க அப்படின்ற காரணத்தினால இந்த யூதர்கள் யூத கூட்டத்தாரையே கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை. பரஸ்பரம் என்ன செய்வாங்க, போரின் மூலமாக எதிர் எதிரும் புதிருமாக இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வெட்டி கொள்வார்கள். அப்படி அந்த போர் நடக்கிற போது இதனால் பலரும் என்ன செய்வாங்க, கொன்றொழிக்கப்படுகிற ஒரு நிலை இருந்தது. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இப்படி தங்களுக்கு மத்தியில் ரத்தத்தை சிந்துவதை அவருடைய வேதத்தில் அவர்களுக்கு தடை செஞ்சிருக்கிறான். எப்படி ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்வது என்பது நமக்கு ஹராமும், இது நமக்கு ஹராம். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை கொலை செய்யக்கூடாது, செய்வது என்பது ஹராம், அது நரகத்திற்குரிய ஒரு பாவம். அப்போ அதே போன்றுதான் பனு இஸ்ரவேல் சமுதாயத்திடத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இன்னொரு பனு இஸ்ரவேலை அவர்கள் கொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை அல்லாஹ் அவர்களிடத்தில் வாங்கியிருக்கிறான். இப்போ வாங்கியதற்கு பிறகும் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஒப்பந்தத்தை மீறி இது போன்ற போர்களில் ஈடுபட்டு பரஸ்பரம் என்ன செஞ்சாங்க, அவங்க அந்த போரிலே எதிரிகளாக இருந்து கொண்டிருக்கின்றவர்களை வெட்டி சாய்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை இமாம் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் சொன்னாங்க. இதே கருத்தை என்ன செய்றாங்க, இமாம் இப்னு ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் அவருடைய தஃப்சீர் தபரியிலே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். இப்போ அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களிடத்தில் சொல்கிறான், சும்ம அன்தும் ஹாஉலாய் தக்துலூன அன்ஃபுஸக்கும் வ துஹ்ரிஜூன ஃபரீக்கம் மின்கும் மின் தியாரிஹிம். பிறகு நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், உங்களை உங்களில் சிலரை நீங்கள் கொலை செய்கிறீர்கள், உங்களில் சிலரை அவருடைய வீடுகளை விட்டு வெளியேற்றுகிறீர்கள். அது மட்டுமல்ல, துதாஹிரூன அலைஹிம் பில் இஸ்மி வல் உத்வான், வரம்பு மீறியும் பாவம் செய்தும் நீங்கள் உங்களுக்கு எதிராக என்ன செய்றீங்க, எதிராக புறப்பட்டு அவர்களுக்கு எதிராக தாக்குதல் தொடுக்கிறீர்கள். அதற்கு நீங்கள் என்ன செய்றீங்க, ஒத்துழைப்பு வழங்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி சொல்லிவிட்டு சொல்கிறான், வஇயத்துக்கும் முசாரா துஃபாதுஹும் வஹுவ முஹர்ரமுன் அலைக்கும் இஹ்ராஜுஹும். அது மட்டுமல்ல, உங்களில் அவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டால் அந்த கைதிகளுக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபிதியா கொடுத்து அந்த கைதிகளை மீட்டெடுக்கிறீர்கள். உங்களில் உள்ளவர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டால் அந்த கைதிகளை நீங்கள் என்ன செய்றீங்க, மீட்கிறதுக்காக வேண்டி இழப்பீட்டு தொகை கொடுக்குறீங்க. ஆனால் அவர்களை அவருடைய வீடுகளை விட்டு வெளியேற்றுவது என்பது உங்களுக்கு ஹராமாக இருக்கு. அப்படின்னு என்ன அல்லாஹ் சொல்ல வரான்னு சொன்னால், இதற்கு மேல் சொன்ன அந்த விளக்கத்தில் இமாம் இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அதே போன்று தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க, இப்போ இந்த போர் நடந்து போரில் யாரோ ஒருவர் வெற்றி தோல்வி அடைவார்கள், அல்லது போரில் சில பேர் என்ன செய்வாங்க, கைதியாக பிடிப்பாங்க. போர் முடிஞ்சதற்கு பிறகு பனு கைனுகா அதே போன்று பனு நதீர், சரிங்களா, அதே போன்று பனு குரைதா, இவங்க ரெண்டு பேரும் இவங்க எல்லாம் எதிரும் புதிருமா இருந்து போர் செஞ்சுட்டாங்க. அதாவது ஹவுஸோடும் ஹசரஜோடும் சேர்ந்து அதன் அடிப்படையில் இரண்டு அணிகளாக நின்று போர் செஞ்சாங்க. இப்போ இந்த போரில் பனு குரைதாவை சார்ந்தவர்களும் பனு கைனுக்காவை சார்ந்தவர்களும் யாரால, பனு நுரை நதீர் என்கிற அந்த கூட்டத்தாரால கைது செய்யப்பட்டிருப்பாங்க. சரிங்களா? அப்படி கைது செய்யப்பட்டிருந்தா அந்த கைது செய்யப்பட்டவங்களை இவங்க எல்லாருமா சேர்ந்து, அதாவது இந்த கைது செய்யப்பட்டவர்களை யார்கிட்ட இருப்பாங்க, ஒன்று ஹசஜர் ஹசரஜரத்தில் இருப்பாங்க, அல்லது ஓய்ஸ் ஹவுஸ் கோத்திரத்த இடத்துல இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் அந்த போரை வழிநடத்தி சென்றவர்கள். ஆனால் இவங்க ரெண்டு பேர் கூட்டத்திலேருந்து யாரோ ஒருத்தர், இந்த மூணு அணியிலேருந்து யாரோ ஒருத்தர், அது எதிரணியில் இருந்தவர்களுக்காக இருக்கலாம் அல்லது இந்த ஆதரவு அணியில் இருந்தவர்களுக்காக இருக்கலாம், யாரோ ஒருவரிடமிருந்து அந்த யூதர்கள் கைதியாக பிடிக்கப்பட்டு என்ன செஞ்சிருப்பாங்க, எதிரிகள்கிட்ட இருப்பாங்க. அப்போ இருக்கும்போது இங்கே மூணு பேரும் ஒன்று சேர்ந்து என்ன செய்வாங்க, அவங்களுக்கு நம்ம எல்லாரும் கூட சேர்ந்து நம்ம சகோதரர் என்ன செய்யணும், மீட்கணும், ஒரு யூதனை மீட்கணும். ஏன்னா யூதன் எல்லாருக்குமே சகோதரன். ஹவுஸ் பனு குரைதாவுக்கும் சகோதரன், பனு நதீருக்கும் சகோதரன், அதே மாதிரி பனு கைனுக்காவுக்கும் யார் தான் அவங்க சகோதரர். அப்போ இந்த மூணு அணியினர்கள் என்ன செய்வாங்க, போர் முடிஞ்சதற்கு அப்புறம் ஒரு ஒரு யூதனை சார்ந்த ஒரு கைதி அங்கே பிடிக்கப்பட்டிருக்கிறான்னு சொன்னால் அவனை மீட்கிறதுக்காக வேண்டி இழப்பீடு கொடுப்பாங்க. இழப்பீடு கொடுத்து அவங்க மீட்டுருவாங்க. அப்போ இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு அவங்க அல்லாஹ் என்ன சொல்லிட்டான், வீடுகளிலிருந்து வெளியேற்றுறது ஹராம் என்று சொல்லிட்டான். ஆனால் அதை செஞ்சுட்டு இப்போ என்ன செய்கிற நீ, உன் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லி இது போன்ற ஒப்பந்தத்தை நிறைவேற்றியா அப்படின்னு கேட்டுவிட்டு அடுத்ததெல்லாம் கேட்குறான் அவங்கள பார்த்து, அஃபதுமினூன பிபஅதில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபஅத், நீங்கள் வேதத்தில் சிலவற்றை நம்பிக்கை கொண்டு வேதத்தில் சிலவற்றை நிராகரிக்கிறீர்களா? என்ன நிராகரிக்க நிராகரிச்சாங்க? என்ன நிராகரிச்சாங்க அவங்க? போர் செய்து கொலை, தன்னுடைய சகோதரர்களை கொலை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தடுத்தான். லா துஸ் தஸ்ஃபிக்குன திமாவுக்கும், அதை அவங்க மீறுறாங்க. அதே போல வலா துஹ்ரிஜூன மின் தியாரி வலா துஹ்ரிஜூன அன்ஃபுஸுக்கும் மின் தியாரி, உங்களுடைய வீடுகளிலிருந்து உங்களில் சிலரை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, வெளியேற்றக்கூடாதுன்னு அல்லாஹ் தடுத்தான். அதை அவங்க மீறுறாங்க. மீறிட்டு இதெல்லாம் மீறிட்டு அடுத்தது எதுக்கு வந்துட்டாங்க அவங்க? கைதியாக பிடிக்கப்பட்டிருந்தால் அந்த கைதியை மட்டும் என்ன செய்யணும், மீட்கணும், அதற்கு நம்ம எல்லாருமே இழப்பீடு கொடுக்கலாம் என்கிற இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஆனால் அதற்கு முன்னாடி சொல்லப்பட்ட ரெண்டு சட்டத்தை என்ன செய்கிறாங்க, உதாசீனப்படுத்துகிறாங்க. இதை குறித்து அல்லாஹ் தஆலா ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கிறான். வேதத்தில் சிலதை ஒரு அதாவது மக்களுக்கு நீங்கள் நன்மை ஏவும்படி சொல்லிட்டு உங்களை நீங்கள் மறந்துருக்கிறீங்களா அப்படின்னு நல்லா கேட்கும்போது அந்த இடத்துல என்ன செய்யலாம், அல்லாஹ் ஒரு ஒரு பக்கம் ஒரு சிலவற்றை நீங்கள் எடுத்துக்கொள்றீங்க, இன்னொரு சிலவற்றை நீங்கள் என்ன செய்றீங்க, விட்டுறீங்க. அப்போ இது வந்து யூதருடைய ஒரு பழக்கம் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் இந்த வசனத்தில் சொல்லிவிட்டு இதற்கு அல்லாஹ் தண்டனையாக சொல்கிறான். ஃபமா ஜஸாஉ மன் யஃப்அல் தாலிக மின்கும் இல்லா ஹிஸ்யும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ யௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அஷத்தில் அதாப் வமல்லாஹு பிகாஃபிலின் அம்மா தஅமலூன். இப்படி யார் செய்கிறார்களோ அவங்களுக்குரிய கூலி என்னன்னு சொன்னால் இந்த உலக வாழ்க்கையில் இழிவு, உலக வாழ்க்கையில் அவர்களுக்கு இழிவு, மறுமையிலோ அவர்கள் என்ன செய்வாங்க, கடுமையான தண்டனையின்பால் திருப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், நிச்சயமா அல்லாஹ் நீங்கள் செய்கின்ற செயலை விட்டு அலட்சியமானவனா இல்லை, அல்லாஹ் கண்டு காணாமல் இல்லை, அல்லாஹ்வுக்கு எல்லாமே தெரியுது. அப்போ நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய வரம்பு மீறுதலை, உங்களுடைய அநியாயங்களை, நீங்கள் செய்கிற அக்கிரமங்களை, நீங்கள் வந்து உடன்படிக்கை மீறுதலை செய்யக்கூடியவற்றை எல்லாவற்றையும் என்ன செய்றான், அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சொல்லி காட்டுறான். இப்போ இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகிற போது இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, உங்கள் அல்லாத எதிரிகளிடத்தில் உங்களுடைய உங்களை சார்ந்த ஒரு அடிமை அகப்பட்டிருக்கிறான்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்றீங்க, அவனை மீட்கிறதுக்கு இழப்பீடு தரீங்க. ஆனால் அவனே நீங்களே என்ன செய்றீங்க, கொலை செய்யவும் செய்கிறீங்க, உங்கள் கையாலே கொல்லவும் செய்கிறீங்க. இது எப்படி இருக்குது, முரண்பாடாக இருக்கா இல்லையா என்பதுதான் இதற்கான விளக்கம் என்பதாக என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த தன்மையுடையவர்களை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து சொல்லும்போது சொன்னா, உலாயிக்கல்லதீன இஷ்தருல் ஹயாத்து துன்யா பில் ஆஹிரா. இவங்க யார் என்று சொன்னால் உலக வாழ்க்கைக்கு பகரமாக என்ன செஞ்சிட்டாங்க, மறுமைக்கு பகரமாக அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, உலக வாழ்க்கையை விலைக்கு வாங்கி கொண்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஆதாயங்களுக்காக வேண்டி, இன்பங்களுக்காக வேண்டி அவர்கள் என்ன செய்கிறாங்க, இது போன்ற அக்கிரமங்களை, அநியாயங்களை, வரம்பு மீறல்களை அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிவிட்டு, அந்த அல்லாஹ்வுடைய உடன்படிக்கை அவங்க மீறுவதற்கான காரணம் உலகத்தில் கிடைக்கக்கூடிய நன்மைகள், ஆதாயங்கள். ஃபலா யுஹஃஃபஃபு அன்ஹுமுல் அதாபு வலாஹும் யுன்சரூன். இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், அதாபை குறைக்க மாட்டான். மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ் தர இருக்கின்ற தண்டனைகள் வந்து ஒருபோதும் குறைக்கப்படாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, அது அவங்களுக்கு அது மட்டுமல்ல, வலாஹும் யுன்சரூன், அவர்களுக்கு என்ன செய்யப்படாது, உதவி செய்யப்படவும் மாட்டாது. ஆனால் மறுமையில் உதவி என்பது அல்லாஹ்வின் புறத்தில் அன்றி வேறு எந்த உதவியும் கிடையாது. யாருக்கு யாராக இருந்தாலும் சரி, மறுமையில் அவனுக்கு உதவி வேணுமா, வெற்றி வேணுமா, யார் தான் செய்யணும்? அல்லாஹ் தான் உதவி செய்யணும், அல்லாஹ் தான் வெற்றியை தரணும். இப்போ அந்த அல்லாஹ் என்ன சொல்றான், அவங்களுக்கு உங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யப்படாது என்று அல்லாஹ் தஆலா மறுமையில் அவர்களுக்கான இழிவை குறித்து இந்த வசனத்திலே சொல்லி காட்டுறோம். அப்போ இந்த வசனங்கள் நமக்கு என்ன பாடங்களை சொல்லுகிறது என்று கேட்டால், எப்படி பனி இஸ்ரவேலர்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையை மீறினார்களோ, அல்லாஹ்விடத்தில் அவர்கள் போட்டுக்கொண்ட உடன்படிக்கை, அவர்கள் ஏகத்துவம் என்கிற அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்க மாட்டோம் என்கிற விஷயத்தில் உடன்படிக்கை செய்தார்கள், அதை மீறினாங்க. பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நெருங்கிய உறவினர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், அதே போன்று அனாதைகளை பராமரிக்க வேண்டும் என்கிற உப உடன்படிக்கை அல்லாஹ்விடத்தில் செய்தாங்க, அதை மீறினாங்க. அதற்கு அடுத்தபடியாக பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் கொலை செய்யக்கூடாது. ஏனென்றால் கொள்கை அடிப்படையில் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிற எல்லா மக்களும் அவர்கள் எந்த காலகட்டத்தை சார்ந்தவர்களாக அல்லது எந்த நபியை பின்பற்றியவர்களாக இருந்தாலும் சரி, அந்த மக்கள்லாம் யார்? ஒரே உடலை போன்ற சகோதரர்கள். கொள்கையின் அடிப்படையிலான ஒரு சகோதரத்துவம் என்னது காலம் காலம் தொட்டும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் முஸ்லீம்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றியவர்கள் முஸ்லீம்கள். அப்போ அந்த முஸ்லீம் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு மத்தியில் என்னது ஒரு சகோதரத்துவம் இருக்குது. அது பனி இஸ்ரவேலர்களாக இருந்தாலும் சரி. அப்போ அப்படி இருக்கும்போது அதை என்ன செய்யக்கூடாது, முறிக்கக்கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிற கட்டளையை மீறினார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் அவர்களுடைய வீடுகளை விட்டு வெளியேற்றுவது, அதாவது அந்த வீடு அவர்களுடைய வீடுகளை ஆக்கிரமிப்பதற்காக வேண்டியோ அல்லது அவர்களுடைய வீடுகளிலிருந்து அவர்களை வெளியேற்றி போர் செய்து அவர்களை கொன்றொழிப்பதற்காக வேண்டியோ அவர்களுக்கு எதிராக அநியாயங்கள் கட்டவிழ்த்து விடுவதையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த வசனங்களில் பாவம் என்று தடை செய்திருக்கிறான். அதையெல்லாம் மீறி அவர்கள் என்ன செஞ்சாங்க, அதை செய்தார்கள் என்பதுதான் இந்த பனி இஸ்ரவேலுடைய வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வரலாறை என்ன செய்கிறார் அல்லாஹ் மதீனாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற யூதர்களுக்கு எடுத்து கூறி அதையெல்லாம் பழசெல்லாம் நான் நினைவூட்டுறேன். நினைவூட்டி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இந்த வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற உடன்படிக்கைக்கு மாற்றமாக செல்லாதீர்கள்.
உங்களுக்கு அதெல்லாம் நினைவுபடுத்தி தரப்படுகிறது. அப்போ அந்த நினைவுபடுத்த நினைவுபடுத்தி சொல்லப்படுகிற அந்த செய்திகளை ஏற்றுக்கொண்டு என்ன செய்யுங்க, அதன் அடிப்படையில் வாழுங்கள் என்கிற கட்டளை எல்லாம் இந்த மக்களுக்கு சொன்னான். ஆனால் இதற்கு பின்னரும் கூட அவர்களில் ஒரு சிலரை தவிர, சொற்பமானவர்களை தவிர இந்த உடன்படிக்கையை மீறினார்கள். நினைவூட்டப்பட்டதற்கு பிறகும் வேதங்களை அவர்கள் என்ன செஞ்சாங்க, வேதத்தினுடைய உண்மைகளை அவர்கள் புறக்கணித்தார்கள் என்பதுதான் வரலாறு. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்ன மேலும் சில செய்திகள் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நாடினால் வரக்கூடிய அமர்வுகளிலே அதை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஆக அல்லாஹ்வுடைய கட்டளைகள் அது பனீ இஸ்ரவேலுக்கு அல்லாஹ் சொன்னதை நமக்கு இங்கே நினைவுபடுத்தி காட்டுவதற்கான காரணம், நாம் அவர்களைப் போன்று அல்லாஹ்வுடைய வேதத்தில் சிலவற்றை நம்பிக்கை கொண்டு சிலவற்றை மறுக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லுகிற கட்டளையில் அனைத்தையுமே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்விடமிருந்து நம்ம பெற்றுக்கொண்டிருக்கின்ற கட்டளை என்கிற அடிப்படையில் நம்பிக்கை கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.